போலி பத்திரம் தயார் செய்து வீடு விற்பனை செய்ய முயற்சி, சைதை பகுதி அதிமுக செயலாளர் சுகுமார் மீது குற்றச்சாட்டு. சென்னை சைதாப்பேட்டையில் அதிமுக பகுதி செயலாளர் அப்பாவி குடும்பத்தினரின் வீட்டை சட்டத்திற்கு புறம்பாக அபகரிக்கும் நோக்கில் 50க்கும் மேற்பட்ட குண்டர்களை கொண்டு அடித்து துன்புறுத்தி தாக்குதல் நடத்துவதையும் அவர்களுக்கு சாதகமாக செயல்படும் சைதாப்பேட்டை காவல்துறையின் போக்கை கண்டித்தும் சேப்பாக்கம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சர்வதேச குற்றங்களுக்கு எதிரான சமூக நீதி அமைப்பின் தலைவர் சாம் பிரவீன் தெரிவித்ததாவது: சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் வசித்து வரும் கண்ணன் மற்றும் பச்சையப்பன் குடும்பத்தினர் கடந்த 40 வருடங்களாக சாரதி நகர் பூர்வீக வீட்டில் வசித்து வருகிறார்கள். இவர்களை வீட்டை விட்டு வெளியேற்ற ஆண் பெண் என்று பார்க்காமல் அனைவரின் மீதும் 50க்கும் மேற்பட்ட குண்டர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இவர்களுக்கு தெரியாமல் போலி பத்திரத்தை தயார் செய்து அந்த வீட்டை விற்பனை செய்ய முயற்சித்துள்ளார் சென்னை மேற்கு சைதாப்பேட்டையைச் சேர்ந்த அதிமுக பகுதி செயலாளர் சுகுமார் மற்றும் சைதாப்பேட்டை நீதிமன்ற வழக்கறிஞர் சதீஷ்குமார். அவர் அந்த வீட்டை விற்பதற்கு முயற்சி செய்துள்ளதாக தகவல் கிடைத்த பின்னர் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர்கள் நடவடிக்கை எடுக்காததற்கு கூறும் காரணம்தான் மிகவும் முக்கியமானது. அடுத்த 2026இல் அதிமுக ஆட்சி வந்தால் எங்களை பணியிலிருந்து நீக்கிவிடுவார்கள் என்று மிரட்டியுள்ளதாக சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் சேட்டு, உதவி ஆய்வாளர் கல்வியரசன் ஆகியோர் தெரிவித்தனர். பின்பு நாங்கள் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் செய்ததில் அடையாறு காவல்துறை துணை ஆணையர் பொன் கார்த்திக்கிடம் விசாரணைக்கு வந்தது. அவரும் அதிமுக பகுதி செயலாளர் சுகுமாருக்கு சாதகமாகவே செயல்படுகிறார். இதிலிருந்து காவல்துறையிடம் இந்த அப்பாவி குடும்பத்திற்கு நீதி கிடைக்காது என்று பத்திரிகையாளர் மன்றத்திற்கு வந்திருக்கிறோம் என்றார்.
ஆய்வாளர் திரு சேட்டு, அவருடைய பேர் சேட், அதே போல உதவி ஆய்வாளர், அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ், ஏசி, இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா, அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ். உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் என்ற பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ்னு பார்க்காம அந்த வீட்டுல செவிரேறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச புடிச்சு கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன். இன்னைக்கு கமிஷனர், நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ரவுடிசம ஒழிச்சிட்டேன்னு சொன்னாரு. ஒரிஜினலா பார்த்தா ரவுடிசம் ஒழிச்சிட்டாரோ இல்லையோ, காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை பறி கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்திரும் கொலையுமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறது இங்க இருக்கிற பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம். அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட், அவங்களையும் இந்த ஈவு இறக்கப்பட்ட குண்டர்கள் 20-30 பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க 100க்கு போன் அடிச்சப்ப 100ன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர், வெறும் 0 போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு. ஏன்னா 100க்கு போன் அடிச்சு 10-20 வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை. பிறகு 2 பேர் வராங்க, அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த 2 பேர்ல அடியாட்கள் 20 பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு. ஆனால் இது நடந்தது 4, 5 அந்த தேதிகள்ல. 6ஆம் தேதி 5ஆம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க, கமிஷனர் இல்லை. உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் இல்லை. சரி, அடுத்த நாளாவது போய் பார்ப்போம்னு கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் அன்னைக்கும் பார்க்கல. அதற்கு பதிலா கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க. நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர், உண்மையாவே சொல்றேன், இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கத்தி எடுத்து கடப்பாறையால குத்த வந்து இவ்வளோ ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு, உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன்னு. நான் ஒரு வார்த்தை கேட்டேன், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பாக்குறதுக்கு இது ஒண்ணும் கோர்ட் இல்ல, அது சிவில் டிஸ்பியூட். இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார், எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார், அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் என் கண்ட்ரோல்ல கிடையாதுன்றார். உண்மையா சொல்றேன், திரு டெபுட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ், ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்ல இபிஎஸ் போட்டுடலாம், ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அதற்கு பொறுப்பில்லை, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க? பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது? இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது? இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார், போய் பாருங்கன்றாரு எங்களை. நாங்க உடனே அங்கேயே அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு 4 நாட்களுக்கு முன்னாடியே, இந்த ரவுடி கும்பல் 4 நாட்களுக்கு முன்னாடியே வரதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேற்று முற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம். கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். காவல் ஆணையரும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ?